தங்க பத்திரம் முதலீடு இந்தியாவில் மக்கள் செல்வத்திற்கான அடையாளமாக கருதும் சொத்து தங்கம். திருமணங்கள், விழாக்கள், சிறப்பு நிகழ்ச்சிகள் என எதற்கும் தங்கத்தை வாங்கும் பழக்கம் காலத்தால் மாறவில்லை. ஆனால் நகை வடிவில் தங்கத்தை வாங்குவதால் செய்யும் முதலீட்டில் பல குறைகள் உள்ளன. வேலை செலவு, பராமரிப்பு சிக்கல்கள், கொள்ளை அபாயம் போன்றவை அதில் அடங்கும். இவற்றை தவிர்க்கவும் பொதுமக்கள் பாதுகாப்பான முறையில் தங்கத்தில் முதலீடு செய்யவும் இந்திய அரசு அறிமுகப்படுத்திய திட்டம்தான் தங்க பத்திரம் முதலீடு, Sovereign Gold Bond SGB. இந்த பத்திரம் தங்கத்தை நேரடியாக கையிலே வைத்துக் கொள்ளாமல் அதன் மதிப்பில் முதலீடு செய்யும் ஒரு வசதியாகவும். அரசு வெளியிடும் இந்த பத்திரங்கள் இந்திய ரிசர்வ் வங்கி RBI மூலம் வங்கிகள், தபால் நிலையங்கள், ஆன்லைன் பிளாட்ஃபாரங்கள் வழியாக விற்பனை செய்யப்படுகின்றன. முதலீட்டாளர்கள் இந்த பத்திரங்களை வாங்கும்போது அவர்கள் வைத்திருக்கும் பத்திர மதிப்புக்கு இணையாக தங்கத்தின் விலை உயர்ந்தாலும் அவர்களுக்கும் அந்த லாபம் கிடைக்கும். தங்க பத்திரத்தின் மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னவென்றால், இதை வைத்திருப்பவர்களுக்கு ஆண்டுக்கு 2.5% வட்டி வருமானம் கிடைக்கும். அதாவது சாதாரண தங்கம் வைத்திருப்பவர் விலை உயர்வையே மட்டுமே நம்பிக்கையாகக் கொள்வார். ஆனால் பத்திரத்தில் முதலீடு செய்தால் தங்கத்தின் விலை உயர்வோடு கூடுதலாக வட்டி வருமானமும் கிடைக்கும். இது முதலீட்டாளர்களுக்கு இரட்டை லாபத்தை அளிக்கிறது. இந்த பத்திரத்தின் காலவரைவு 8 ஆண்டுகள். ஆனால் ஐந்தாவது ஆண்டுக்குப் பிறகு முதலீட்டாளர் விரும்பினால் அதனை முற்றிலும் பணமாக்கிக் கொள்ளலாம். பத்திரத்தின் மதிப்பு அந்நாள் தங்கத்தின் சந்தை விலையின்படி கணக்கிடப்படும். எனவே விலை உயர்ந்த நேரத்தில் விற்கும்போது அதிக லாபம் பெற முடியும். இன்னொரு முக்கிய பலன் என்னவென்றால், தங்க பத்திரங்களில் முதலீடு செய்தால் வரிவிலக்கு சலுகைகளும் கிடைக்கும். குறிப்பாக பத்திரத்தை காலவரைவுக்கு வைத்திருந்தால் கிடைக்கும் மூலதன லாபத்திற்கு வரி செலுத்தத் தேவையில்லை. இது முதலீட்டாளர்களுக்கு ஒரு கூடுதல் ஆதாயம். தங்க பத்திரங்கள் டிமாட் கணக்கிலும் பிசிக்கல் சர்டிபிகேட் வடிவிலும் கிடைக்கின்றன. இதனால் அவற்றை பங்குச்சந்தை போன்று விற்பனை செய்யவும் முடியும். பத்திரம் வைத்திருப்பதால் கொள்ளை அபாயம், சேமிப்பு சிக்கல்கள் போன்றவை எதுவும் இல்லை. இது தங்க நகை அல்லது கட்டியை விட மிகவும் பாதுகாப்பானது. முதலீட்டாளர்களுக்கு தங்க பத்திரங்களில் முதலீடு செய்யும் போது குறைந்தபட்சமாக 1 கிராம் தங்க மதிப்பில் தொடங்க முடியும். அதிகபட்சமாக ஒரு நபர் வருடத்திற்கு 4 கிலோ வரை முதலீடு செய்யலாம். குடும்ப அடிப்படையில் கூடுதலாக முதலீடு செய்யும் சலுகைகளும் உள்ளன. இந்த பத்திரம் இந்திய அரசின் முழுமையான உத்தரவாதத்துடன் வழங்கப்படுவதால் முதலீட்டாளர்களுக்கு எந்த அபாயமும் இல்லை.
உலக சந்தையில் தங்கத்தின் விலை எப்படி மாறினாலும் பத்திரத்தின் மதிப்பு அதற்கேற்ப உயரும். இதனால் நீண்டகால முதலீட்டிற்கு இது மிகவும் சிறந்த வழியாகும். இன்றைய காலத்தில் டிஜிட்டல் வழியே முதலீடு செய்ய விரும்பும் இளைஞர்களுக்கு தங்க பத்திரம் மிகவும் சிறந்த விருப்பமாக உள்ளது. ஆன்லைனில் வாங்கினால் கூடுதலாக தள்ளுபடி சலுகையும் கிடைக்கும். அதோடு வட்டி வருமானமும் தங்க விலை உயர்வும் சேர்ந்து ஒரு உறுதியான எதிர்கால சேமிப்பை வழங்குகிறது. முடிவில் பார்க்கும்போது தங்க பத்திரம் முதலீடு செய்வது ஒரு அறிவார்ந்த தீர்மானமாகவும். நகை வடிவில் தங்கம் வாங்கி வைப்பதை விட பத்திரத்தில் முதலீடு செய்தால் பாதுகாப்பும் வட்டி வருமானமும் வரி சலுகையும் விலை உயர்வு லாபமும் சேர்ந்து கிடைக்கும். எனவே நீண்டகால முதலீட்டாளர்கள் தங்கத்தில் பாதுகாப்பாக முதலீடு செய்ய விரும்பினால் Sovereign Gold Bond திட்டம்தான் சிறந்த வழி. இது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிதி நிலைத்தன்மையையும் எதிர்கால நிச்சயத்தையும் அளிக்கும் சிறந்த முதலீட்டு வாய்ப்பு என்று சொல்லலாம்.